ஹலோ வணக்கம், மேட்டூர் மீனவன். இங்கே பாருங்கள், கருவாடு கோர்த்து வச்சுருக்கோம். இதை சாப்பிட்றதுக்கு வந்த நாரை ஒன்று மாட்டிக்கிச்சு. இதை காப்பாற்ற போகிறோம். இது எப்படின்னு பாருங்கள். பாவம் ரொம்ப நேரமாக மாட்டிக்கிட்டு இது பாருங்க, ரொம்ப நேரம் மாட்டிக்கிட்டு இருக்கு. இதை நம்ம காப்பாற்ற போகிறோம். இப்போ பாருங்க, இதை கால்லாம் மாட்டிக்கிச்சு. கருவாடு சாப்பிட்றதுக்காக வந்து பாருங்க, கால் மாட்டிக்கிச்சு பாருங்கதா, ரத்தமே வந்துச்சு பாருங்கதா. இங்கே பாருங்க, ரத்தம் வந்துச்சு பாருங்க. இதை நான் காப்பாற்ற போகிறேன். இங்கே பாருங்கதா, பாருங்க, ஓடுதா? ஓடிடுச்சு பாருங்க, ரொம்ப தூரம் ஓடிடுச்சு. இந்த மாதிரி கருவாடு போட்டிருப்பாங்க, அதை சாப்பிட்றதுக்காக வந்தது. இதை நான் எப்படி அவங்க அதை நான் அதை நான் காப்பாற்றிட்டேன் பாருங்க. அதை அது தப்பிச்சு போயிடுச்சு. எங்கே எந்த இடத்துக்கு போயிருக்குன்னு தெரில. இப்போ ரத்தமெல்லாம் வந்தது அதுக்கு. இருங்க பார்க்கலாம், எங்கே போயிருக்காருன்னு பார்க்கலாம். எங்கேயோ தூரத்தில் எங்கேயோ பறந்து போயிடுச்சு பாருங்க. கருவாடு போட்டிருக்கோம். இதை சாப்பிட்றதுக்காக வந்தது அந்த நாரை. பாவம் சாப்பிட்றதுக்காக வந்தது, வலையில் மாட்டிக்கிச்சு. அதை எப்படியோ காப்பாற்றியாச்சு. இதுபோல் நீங்களும் யாரேனும் ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கிறாங்கன்னா தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் நின்று, வண்டியில் போயிருந்தா கூட நின்று அது அவங்களுக்கு உண்டான உதவியை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போங்க. நம்ம வாழ்நாளில் நமக்கு நாம் நாம் அது ஒரு புண்ணியமாக இருக்கும். அனைவரும் அதை நீங்கள் கடைப்பிடிங்க. அங்கே பாருங்கள், நாரை பறந்து போகுது பாருங்க. அதா தெரியுதா உங்களுக்கு? நாரை பறந்து போயிட்டுருக்குது. இப்படி காப்பாற்றியாச்சு, மிக்க மகிழ்ச்சி. இதுபோல் நீங்களும் உங்களுக்கும் ஏதேனும் ஒரு நிகழ்வுகள் நடந்தால் அதை தயவு செய்து நீங்கள் பின்வாங்காமல் ஆபத்தில் இருப்பவர்களை உதவி செய்து அவர்களை உயிரை காப்பாற்றுங்கள். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் மேட்டூர் மீனவன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.